ஓயா, உனக்கு ஒரு வேலை இல்லையா? உனக்கு ஓயாம கொடுக்குற, ஒரு நாள் கொடுக்கலாம், ரெண்டு நாள் கொடுக்கலாம், ஓயாம கொடுக்கணும். போறியா, சுடுதண்ணி ஊத்துவாயா?
ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவரெல்லாம் யாருன்னு தெரியுமா? ஏதோ ஒரு காலத்துல நல்ல என்னோட இப்படி வேலை பார்த்த மனுஷன், நைட்டு மேல உழைச்ச மனுஷனு. ஏதோ அந்த பாழா போன குடியினால அப்படி ஆகி போயிட்டாரு. இதுல பக்தி பாட்டு வேற போட்டுக்கிறீங்க, போங்க கிட்ட.
என் பணம், என் பணம் நிறைய கிடந்துச்சு. நான் பணத்தை வச்சு நல்லா இருக்கேன். என் பணம், என் பணம். அம்மா, மாமாவுக்கு பணம் போட்டு விட்டுமா, நீ பணத்தை மாமாட்ட வாங்கிக்கம்மா. அம்மா, ஏம்மா அழுகுற? நான் அம்மா என்னைக்கு நல்லா இருப்பேன். மாமா நிறைய வந்து பணம் இருக்குமா, நான் வந்து போட்டு விடுவேன்.
ஏ சுவா, இங்க வாடி.
என்ன பாட்டி?
இங்க வாடி, இங்க மாமாக்கு ஒரு ஃபோன் போட்டு கொடு.
ஹலோ, மாமா பேசுறாரு.
ஹலோ. ஏ மூக்கையா, 2 வாரம் ஆச்சுப்பா. குழுக்காரன் வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு போறியாப்பா. நீ எப்பப்பா பணத்தை அனுப்பிச்சுடுவ? சீக்கிரம் அனுப்பிச்சுடுப்பா. 2 வாரம் ஆச்சுப்பா. பாத்திரத்தெல்லாம் எத்தி விட்டு போறாருப்பா.
முக்கையா, என்ன காலையிலே சவ சவ சவன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? சிமெண்ட் பத்தாது, கொஞ்சம் சிமெண்ட் கொஞ்சம் கூட போடு.
ஆ, சரி, போட்டுருவோங்க.
சிமெண்ட் பத்தாம இருக்கு. முக்கையா, முக்கையா, கல் எடுத்துட்டு வாப்பா, கல் எடுத்துட்டு வாப்பா.
அண்ணா, இந்தாங்க, நான் கொண்டாந்து வைங்க.
அதான், இப்படி இப்படி. என்ன காலையிலேயே ரொம்ப சவ சவன்னு இருக்க? சாப்பிட்டியா என்ன காலையில?
அண்ணே, இல்லைன்னு என்ன சாப்பிடணுண்ணே? காலையில என்னத்த சாப்பிட்டோம்?
இன்னைக்கு யாரும் சித்தாள் யாரும் வரல. நம்ம ரெண்டு பேரும் வெயில் வேற மண்டையை பொளக்குது.
ஆ சரிண்ணே. சரிண்ணே.
அப்படி ஒரு டீ சாப்பிட்டு வந்துருவோமா?
ஆ, சாப்பிட்டு வந்துடுவோம்ண்ணே.
சாப்பிட்டு வேலையை பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் சிமெண்ட் கொஞ்சம் வர வேண்டியிருக்கு.
ஆமாண்ணே, ஆமாண்ணே. சரிண்ணே.
வரட்டும், கல் இறங்கிடுறேன்.
சரிண்ணே.
அடுத்து வந்து வேலையை பார்த்துக்குருவோம். வா, டீ சாப்பிட்டு வந்துருவோம்.
சரிண்ணே, வாண்ணே. வாண்ணே.
முக்கையா, இன்னைக்கு சனிக்கிழமை, எப்படி முதலாளி வந்துருவாரு, நமக்கு சம்பளம் கொடுத்தாகணும்.
என்னண்ணே? ஆ ஆ ஆ ஆ ஆ சரிண்ணே.
நான் போய் பீஸ் கட்டணும் பிள்ளைகளுக்கெல்லாம், இல்லைன்னா என் பொண்டாட்டி வஞ்சி விடுவா. ஆமா.
அண்ணே, என்ன கேக்குறீங்க? போன வாரம் சம்பளம் எனக்கு தரலண்ணே. எங்க அம்மா இங்க புழு காசு கட்டணும். எங்க புழுக்காரத்து பாத்திரத்துல எத்தி விட்டு போயிருக்கானே. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. இன்னைக்கு ஓனர் வந்த உடனே நான் சம்பளத்தை வாங்கிட்டு தானே போகணும்.
அப்படியா?
ஆமாண்ணே. ஆ சரிண்ணே, கொண்டாந்துட்டேன்.
குடத்துல தண்ணி கொண்டு வந்துறியா? சீக்கிரம் கொண்டு வா.
ம் சரிண்ணே.
ஆஹா, முக்கிய 2 வாரம் சம்பளம் வாங்கலன்றானே, முந்திக்கிடுவானோ? ஆத்தாடி, நம்ம முந்திக்கிற வேண்டியதே. நம்ம முந்தினாத்தே நம்ம சம்பளம் வாங்கி நம்ம கிளம்ப முடியும். ஆமா.
அண்ணே, தண்ணி இங்கே கொண்டு வைக்க.
ஆத்தாடி, நம்ம சொல்றதை கேட்டிருப்பானோ? ஆத்தாடி வந்துட்டானே. எனக்கு ஏன்பா சும்மா வச்சுட்டு போதும்.
அது வேலை பாப்பா.
என்ன வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை வேற, எதை வார லீவ்லாம் போடலை.
சரி,
கொஞ்சம் சம்பளம் கொடுத்தீங்கன்னா சனிக்கிழமை பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
எத்தனை நாள் போகிறது எனக்கு?
நான் இனிமேல் லீவ் போடுறேன்.
6 நாள் முடியுதா? அப்பா ரொம்ப கரெக்டாக இருக்குதா?
நன்றி. நான் திங்கக்கிழமை வேலைக்கு வந்துடுறேன்.
ராமலிங்கண்ணே, ராமலிங்கண்ணே,
வாப்பா.
அண்ணே, வேலை முடிச்சாச்சுண்ணே.
சரி,
குழுக்கு காசு கட்டணும், கொஞ்சம் சம்பளம் கொடுங்கண்ணே.
இப்போ தாப்பா வேலை கொடுத்தேன்.
அண்ணே, போன வாரம் சம்பளம் தரல, இந்த வாரம் சம்பளம் தரல. அங்க குழுக்காரங்க பெரிய பிரச்சனை பண்றாங்கண்ணே. எங்க அம்மா பாத்திரம் வரைக்கும் பாத்திரத்தை எத்தி போயிட்டானே. நீங்க சம்பளத்தை கொடுங்க முதல்ல எனக்கு.
ஏப்பா, உன் காசு என்கிட்ட இருந்து என்னப்பா பண்ண போகுது? உனக்கு சம்பளத்தை வாங்கிக்கப்பா. உன்னை இல்லைன்னு நான் சொன்னேன் நானு.
நீங்க முதல்ல சம்பளத்தை கொடுத்தானே போனேன்.
சரி, எத்தனை நாள்ப்பா?
அண்ணா, 2 வாரம் சம்பளம் தரணும் எனக்கு.
வாங்கிக்கப்பா.
சரிண்ணே. வேலண்ணே, சொல்லி இருந்து இப்படி பண்ணிட்டேனே.
அடா, இதெல்லாம் பாவம் பார்த்தா முடியுமா? இன்னைக்கு நான் பீஸ் கொண்டு பீஸ் கட்டுற பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்கல, பீஸ் கட்ட பிள்ளைகள் இப்போ பிள்ளைகளை வச்சு விரட்டி விட்டுருவாங்க. என் பொண்டாட்டி நீ கொன்னே விடணும். உனக்கெல்லாம் என்ன தெரியும்? குடும்பம் நடத்தி பார்த்தா தெரியும். போடா.
முக்கியா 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 வா.
சொல்லுங்க ராமலிங்கம்.
இந்தாப்பா, இதுக்கு போய் கோவிக்கிற ஒரு 2 வாரம் சம்பளம் இருக்கு.
சரி
காசை கையில வச்சிருக்க. ஊர்க்காரங்க வேணா பார்த்தாங்கன்னா காசை கரைச்சிட்டு விட்டுருவாங்க. நீ முதல்ல அம்மாவுக்கு பணத்தை அனுப்பிட்டு எங்க வேணாலும் போ. சொன்னேன்.
உங்க சம்பளம் வாங்கிட்டாப்பையா?
வாங்கிட்டியா வாங்கிட்டியா? என்னத்த உருப்பட போறீங்க?
என்ன முகையா சம்பளம் வேண்டியாம்லையா?
அம்மா மச்சான், போன வாரம் சம்பளம் தரல, இந்த வாரம் 40 மணி சம்பளம் வேணே. எங்க அம்மாவுக்கு புழு கட்டணும் மச்சான். ஊருக்கு அனுப்பிச்சிட்டு வந்துரு மச்சான்.
சரி சரி வா, வண்டியில போலாம்.
எங்க மச்சான்?
வண்டியில போலாம், வண்டியில போயிட்டு அனுப்பலாம்.
மச்சான் இல்ல மச்சான், அனுப்பிச்சிட்டு வந்துரு மச்சான்.
வாயா, வண்டியில போயிட்டு அனுப்பலாமியா.
மச்சான் இப்ப எங்க மச்சான் வரப்ப?
வாயா, ஒரு கட்டிங்க போட்டு போவான்.
வெளியே மச்சான்.
போவோம் நம்ம.
ஆ சரி.
அம்மா, ஓனர்ட்ட சம்பளம் வாங்கிட்டுமா, கடை தாம்மா போயிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல உனக்கு நான் காசு அனுப்பிச்சுட்டுமா. நீ மாமாட்ட போய் வாங்கிக்கம்மா.
சரிப்பா, நீ பணத்தை மட்டும் அனுப்பிச்சு விடு, நான் தம்பிகிட்ட போய் வாங்கிக்கிறேன்ப்பா. பணத்தை மட்டும் போட்டு விட்டுருப்பா.
ஆ சரிம்மா, சரி சரி.
பாருக்கு போனால் 200-300 வேணும்.
ம்
இதுனா நம்ம மாட்டில் கப்பு தண்ணியை வாங்கிட்டு வந்து இங்கே குடிச்சிடலாம்.
ம்
ரெண்டாவது பாரில் தண்ணி அடிச்சோம்னா வரையில பைக்கில் வரையில போலீஸ் பிடிக்கும்.
ஆ
அதுக்கு 10,000 ரூபா கொடுக்கணும் போலீஸுக்கு.
நீங்க சொல்றதே மச்சான் கரெக்டு. சரிங்க மச்சான். சரி, அது வேணாம்.
இது எதுக்கு மாப்பிள்ள? இங்கே அடிச்சுட்டு அப்படியே காத்தாட போவோம்.
ரைட், நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மச்சான். டேய் டேய் கேட்டீங்க, அம்மாவுக்கு ரூபா அனுப்பணும் மச்சான்.
இப்போ அனுப்புவோம் மாப்பிள்ள.
ம் சரிங்க மச்சான்,
புலம்பிக்கிட்டே இருக்காதயா, எப்பயும் புலம்பத்தான் செய்கிற. சரக்கு அடியா கூலிங்கா போகலாம்.
சரிங்க மச்சான், சரிங்க மச்சான். எனக்கு சரக்கு பத்தல மச்சான் எனக்கு.
இதெல்லாம் சொல்லுவேன்னு தெரியும் மாப்பிள்ள. அதுதான் மாப்பிள்ள போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆளுக்கு ஒரு போட்டு இதான் மாப்பிள்ள.
என்ன மச்சான்? ஏய் மச்சான் மச்சான்.
அடி மாப்பிள்ள, சைடு எடுத்து அடி மாப்பிள்ள.
சரி மச்சான், சரி மச்சான்.
ஊற்று கப்பில் ஊற்று, ஆளுக்கு ஒரு.
மச்சான் ஃபர்ஸ்ட் இதை எடுப்போம் மச்சான்.
ஆ ரைட்டு.
மச்சான் அவன் வாழ்க்கையில என்னைக்கு மறக்க மாட்டேன் மச்சான் அவனைய. நீ தெய்வமே எனக்கு. எதுக்கு மச்சான் அவசரப்படாதீங்க மச்சான். ஏன் மச்சான் அவசரப்படுறீங்க? நீங்க எதுக்கு எடுத்தாலும் அவசரத்தானே மச்சான் படுறீங்க. எடுங்க மச்சான்.
சரி.
ஏய் ஊட்டி விடா மச்சான் உனக்கு.
ஆ
இந்த மச்சான் நீங்க சாப்பிடுங்க மச்சான். நீங்க மச்சான் சாப்பிடுங்க
ஆ
மச்சான்.
என் தங்கச்சி ஃபோன் அடிச்சிட்டா, நான் அப்படியே கிளம்புறேன்.
சரிங்க மச்சான், கொஞ்சம் சரிங்க.
சரி பார்த்து வாங்க. தடுமாறி.
தம்பி என்ன பண்றீங்க?
வாங்கம்மா.
ஆனா,
ஆவண்ணா
ஆவண்ணா,
ஈனா
ஈனா.
ஈயண்ணா.
ஆப்பா.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
ஏப்பா சேரு, என் மகன் பணம் போட்டு விட்டானே, கொஞ்சம் உங்க செல்லுல ஏறி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கப்பா.
கொஞ்சம் பொறுங்க, பார்த்து சொல்றேன்.
சரிப்பா.
ஒரு நிமிஷம்.
லோன்கார கேட்கிறாரு, லோன் கட்டணும்ப்பா.
இன்னும் பணம் வரலம்மா, வந்தா கொடுத்து விடுறேன். போயிட்டு வாங்க.
சரிப்பா, கொடுத்துருவீங்கல்ல, பார்த்து சொல்லி கொடுத்துருங்கப்பா. ஏப்பா அந்த லோன்கார வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு, அதை கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து சொல்லுங்கப்பா.
எப்பா கட்டாயம் பணம் வந்தாக்க பார்த்து சொல்லி அனுப்பிச்சுடுங்கப்பா.
பாட்டி, அதான் தாத்தா பணம் வந்தா கொடுத்துறேன்றாங்களே, திருப்பி திருப்பி ஏன் பாட்டி கேக்குறீங்க? போயிட்டு வாங்க பாட்டி.
சரிப்பா.
அம்மா இவர் காசு வேற அனுப்பணும். அந்த இவர் பேச கேட்டுக்கிட்டு வந்துட்டோம். இது என்ன நம்ம
ஆ வாண்ணே.
பணம் ஏத்தமுனே.
ஆ வாங்க வாங்க.
அண்ணே, ரோடுக்கு 10,000 ரூபாய் பணம் அனுப்பணும்.
ம், 10,000 ரூபாயா?
ஆமாண்ணே.
ஒரு மாதிரி வந்துருக்கீங்களே.
சும்மா லைட்டா சரக்கு சாப்பிட்டுட்டேன்.
ம், நம்பர் கரெக்டாக சொல்றீங்களா?
ஆ ஆமாங்க, அதுதான் கிளீனா இருக்குது.
ஃபோன்பே ஜிபே வேணே.
அது நம்ம தெரியாது எனக்கு.
சரி, நம்பர் சொல்றீங்களா?
ஆ நம்பர் வேணும் சொல்லுமா?
ஆமாம், நம்பர் மட்டும் பார்த்து சொல்லுங்க.
98 94
98 94
20
20
81 90.
81 90.
ஆ
இந்த நம்பர் கரெக்டாக பார்த்துக்குங்க.
சூப்பர்.
அண்ணே, 10,000 ரூபாய்க்கு 200 ரூபா.
10,000 ரூபாய்க்கு 200 ரூபா தரணுமா?
ஐயா, ஆமாம், 200 ரூபா.
வாங்கிங்க.
ம், 10,000 ரூபா கொடுங்க. 10,200 ரூபா கொடுங்க.
அண்ணே, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வாசனை ஊருக்கு கரெக்டா போயிருங்க.
ம், பாருங்க போயிடுச்சு.
ஆ super super. கரெக்டா 10,000 ரூபாய் இருக்கு.
சரி,
நான் உங்கள்ட்ட வந்து 200 ரூபா கேட்டீங்களா இல்லைங்க, வாங்கிக்கோங்க.
ஆமாம், சரி, போட்டுட்டேன்.
ஆ
கரெக்டா போட்டுட்டேன்.
ஆ சரி சரி.
சரியா? ஓகே, கிளம்புங்க.
மூக்கையா, காசை போய் போட்டு விடுறா. எப்படா போட்டு விடுவ? இன்னும் காசு வந்து சேரலைன்னு சொல்றாங்களாடா. இல்ல எப்பதான் போட்டு விடுவ? குடுத்து தொலைச்சிட்டியா நீ? ஒழுக்கமா மரியாதையா காசை போட்டு விடாமா. ஏ இழுச்சா போல, நான் காசு வந்து சேரலடா. கடைக்காரங்கிட்ட போய் கேளுடா போடா.
என்னம்மா சொல்ற? நான் நேத்தே போட்டு விட்டுமா? என்னது இன்னும் வரலையா? இருமா, இப்ப உடனே கடையில போய் கேட்கணுமா?
வேலைக்கு போகலாமா? நேற்று நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி.
அதே காலைல வெள்ளம் எந்திரிக்க முடியல, அதே லீவை போட்டேன் இன்னைக்கு.
சீரட்டை கொடு. நீ ஏன் அடிச்சுக்கிட்டு இருப்ப? போங்க.
ஏ மாமா, நான் சொல்ல மறந்துட்டேயா. நேற்று 10,000 அரை போட்டு விட்டாங்கய்யா.
என்னையா சொல்ற?
யாருமே தெரியல. பாரு.
அடே ஆமாயா.
யோ, நேற்று 10,000 ரூபாய் பணம் போட சொன்னேன். எங்க அம்மா போட்டு விடல. எங்க அம்மா போட்டு போட்டு கத்துறியா?
என்ன சொல்ற? நேற்று காசு போட்டு இல்லையா? 10,000 ரூபா
போட்டு விடல, பணம் எடுத்து போட்டு நானு.
10,000 போட்டு இல்லையா?
ஆமா.
ரெடியா சொல்லு. நான் நேற்றே போதுல இருந்தேன். அப்பயே உன்ட்ட கேட்டேன், நான் நம்பர் கரெக்டாக
நான் ரொம்ப சரி சொன்னேன், நீ தான் நம்பர் தப்பா விட்டேன்.
இந்த பாரு, நம்பர் கரெக்டாக பாரு.
98 94. யோ, இது எப்படி சொன்னா பேசுங்க?
2 0 இதே 2 0 இருந்தேன், அதான் போட்டு 2 0.
ஆ. ஐயோ, இந்த 10,000 ரூபாய் போச்சா? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச. யோ, நீ பார்க்க முடியாது, பதில் சொல்ல. நான்
நீ போதை போட்டு இருந்தேன் சொன்னதுக்கு நான் போ, முதல்ல நீ போ.
யோ, நீ பார்க்க முடியா?
அட கத்தாய், போய் போய் முதல்ல வெளியே போய். நான் போதை போட்டு இங்கே நம்பரை சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும் உங்களுக்கு 10,000 ரூபா.
நம்ம கடைக்காரர்கிட்ட போதையில நம்பரை மாத்தி சொல்லிட்டோம். இப்ப கடைக்காரர் மேல தப்பு இல்ல, தப்பு நம்ம மேலதே. கடைக்கார்ட்ட கோவப்பட்டா எந்த பிரயோஜனமும் இல்ல. சைஸா பேசி நம்பரை வாங்குற வழியை பார்ப்போம். நம்பரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் பாத்துக்கிடுவோம். அதை செய்யணும். தெரியாம கோவத்துல உங்களுக்கு பேசிட்டேன்.
அப்புறம் கத்துற ஓ கத்துற போலீஸ் போன்ற ஓ இப்படி நீ போதை அந்த நம்பர் காட்டி சொன்னதுக்கு நான் கொடுப்பா முடியுமா?
நான் மண்ணு தப்பு தான், மனசுக்கு தெரியாம போது பேசிட்டேன். நானே மனசுக்கு நானே
அந்த நம்பர் தரேன், அவன்கிட்ட போய் பேசு.
கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே. என் 10,000 ரூபா போச்சு.
நம்பர் கால் பண்ணி எங்க போய் பேசு. அவன்கிட்ட போய் வாங்க. தரா தரலையா? நல்லா தான் தருவியா? இதே நார்மலா இருந்தா நக்கிட்டு போய் போ.
ஐயோ,
பாத்துட்டே அவனை சொன்னியா இல்லையா? போதையில நீ நம்பர் பார்த்து பார்த்து காமிச்சனா இல்லையா அவன்கிட்ட? இப்ப போதையில நம்பர்
ஹலோ
ஹலோ ராதாடா, அப்படியே நம்பர் போடுறது நம்பர் மாத்தி போட்டு உங்களுக்கு 10,000 வந்துருக்காங்க. வெயிட் பண்ண வாங்க, பாஸ் சொல்றீங்களா? நான் வெயிட் பண்ணேன்.
அப்படியாண்ணே, இந்த பார்த்துட்டு நான் சொல்கிறேனே உங்களுக்கு. ஆமாம், இந்த பணம் போட்டேன் 10,000 ரூபா.
ஆ.
அவன் ஃபோன் அடிக்கிறேன், அவன் என்ன செய்யறது?
அவனை குளத்துக்கிட்ட வர சொல்லு.
ஹலோ அண்ணே, இந்த குளத்துக்கிட்ட வந்துருங்கண்ணே.
கொடுத்து வருவா. உடனே வரேன், உடனே வரேன். அண்ணா ரொம்ப நன்றி, போயிட்டு வந்தேன்.
வாங்க போ.
ஏய், அதெல்லாம் 10,000 ரூபா கொடுக்க வேணாம்யா.
ம் ம்
வயலில் வச்சுட்டு காசு முடிச்சு விட்டுற வேண்டியதுதான்.
என்ன மாமா பண்ணிட்டுமா?
பண்ணிடு.
பசங்களை கூப்பிட்டு எல்லாத்தையும்
பசங்களை கூப்பிடு. என்ன மாப்பிள்ள, பசங்களை வர சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் மாமா, எல்லாரும் சொல்லிட்டேன். மைண்ட சொல்லிட்டேன், பாலாட்டா அவன்கிட்ட பணமும் போட்டுட்டேன்.
சரி சரி.
சரக்கோட வரேன்னு சொல்லிட்டான். என்ன பசங்கள்கிட்ட எல்லாரும் வரேன்னு சொல்லிட்டாங்க.
ம் சரி, இன்னைக்கு முடிச்சு விட்டுருவோம்.
கண்டிப்பா திருட்டு.
அம்மா ஃபோன் அடிக்கிறாங்க
அண்ணே தெப்பு கொடுத்துட்டு வந்தாச்சுண்ணே.
கோச்சுக்கிறாம அந்த புளிய மரத்துட்டு வந்துருங்கண்ணே.
எனக்கு புளிய மரத்துட்டு வரவா? சார் நான் வரேனே. சார் என்ன நம்ம இப்ப அலைய விடுறியா? காசு தருவானா மாட்டானா? சரி என்ன பண்றது, நம்ம காசு வாங்கி ஆகணும், போவோம். அண்ணே புளிய மரத்துக்கு வந்தாச்சுண்ணே. என்னது?
ஆ, அந்த வீட்டுக்கிட்ட தானே இருக்கும். அங்கே வந்துருங்கண்ணே. நான் வந்துடுறேண்ணே இப்போ.
ஆமா, அந்த அன்னைக்கு ஒரு வீடு இருக்கு, அங்கே வரவா? சார் நான் வரேன் வரேன் வரேன்.
என்ன சித்தப்பா, 5000 ரூபாய்க்கு சரக்குலாம் வாங்கிட்டு வர சொல்லிங்க, எது விசேஷமா?
ஆடாமா, என்ன காரணம் இருக்குடா. காரணத்தோட தான் உங்களை கூப்பிடுவேன் நானு.
யாருண்ணே ராசா?
என்ன விஷயம்?
பணம் வாங்க வர சொன்னாங்க, அதே வந்திருக்கேன்.
தள்ளியா? டேய் ராசா, போறவங்க யாருன்னு பாரு.
ஆ, மேலே வராங்க போறாங்க மாமா.
கூப்பிடு.
அண்ணே இங்க வாங்கண்ணே கொஞ்சம். வர்றாங்களாம்மா?
ம், வாச வாச.
அண்ணே எங்கண்ணே போறீங்க?
அண்ணே பக்கத்துல ஒரு கச்சேரிண்ணே, 6 மணிக்கு போகணுண்ணே.
6 மணிக்கு தானே, நேரம் 4 ஆகுது.
ஏய், ஒரு கச்சேரியை போட்டு போங்க, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு போவோம்.
சூப்பர் சித்தப்பா.
வேண்டியதை வாங்கிக்கணே. நானு உங்களை சும்மா அனுப்பிவிட மாட்டோம்ண்ணே.
சரிண்ணே, வாச்சிருவோம்ண்ணே. வாச்சிருவோம்ண்ணே.
என்ன, என் காசு அவன்கிட்ட கொடுத்துருக்க நீ?
ஏய், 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 விடியா, விடியா, விடியா. என்ன?
அண்ணே, என் காசு அந்த ஆள்கிட்ட கொடுத்துருக்கானே.
என்னய்யா, உன் காசு என் காசுன்னு பேர் எழுதிருக்கான். உன் காசு, இவர் காசு, அவர் காசுன்னு. என்னடி செல்லம், ஜாலியா இருப்போம். ஓகே.
அண்ணே, என் காசை கொடுத்துருக்கேன், நான் கிளம்புறேன் நானு. அண்ணே, ஒரு அளவு தானே.
என்னடா பண்ணுவ?
என் பொறுமை ரொம்ப சோதிக்காதீங்க.
என்ன பண்ணுவ?
ஏய், கொடுக்க முடியாது, என்ன செய்வா?
ஏய், அதான் அவன.
உங்களுக்கு என்ன தைரியம் இல்ல, என் படத்தை வச்சு நீங்க கூத்தாடி போடுவீங்க? உங்க எல்லாத்தையும் ஆசைப்பட்டு போடுடா. மரியாதையா படத்தை கொடுங்கடா.
எவிடன்ஸ் இருந்தா
என்ன இருக்குன்னு தெரியலையே மாமா.
போன் எல்லாமே எடுறா. அவன் பையன் பணம் என்னென்ன வச்சிருக்கான் எல்லாத்தையும் எடு. எந்த எவிடன்ஸ் இருக்கக்கூடாது. கிளம்பு, கிளம்பு, வா போவோம்.
அன்னைக்கு மட்டும் நான் தண்ணி அடிக்காம இருந்திருந்தா எனக்கு இப்படிலாம் இருக்குப்பா. அன்னைக்கு நான் பண்ண சின்ன தப்புனால என் வாழ்க்கையே வீணா போச்சு. டேய், இனிமே எவனுமே தண்ணி அடிக்காதீங்கடா. பசிக்குது, பசிக்குது எனக்கு, எனக்கு பசிக்குது, பசிக்குது. ஐ, சாப்பாடு. ஐயா, ஐ, சாப்பாடு.
தண்ணி, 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 தண்ணி.